நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஏரியாவிலிருந்து கொண்டாந்துருக்கிற காளைகள். கிட்டத்தட்ட ஒரு 5-6 காளை சூட் கொண்டாந்துருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அண்ணன்கிட்ட ஒரு இன்ட்ரோ கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அப்படியே உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்கங்க. எங்கேருந்து வர்றீங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
நாங்கள் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கருங்கனூர் ஊர் வில்லேஜ்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ சரிங்க. வில்லேஜ்லேருந்து வந்திருக்கீங்க.
ம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாம் 3, நம்ம மாப்பிள்ளை 4 கொண்டாந்துருக்குறோங்க.
7 உருப்படி இருக்கு
7 இருக்குது, மீதி 3 வந்து வீட்டில் இருக்குது.
வீட்டில் இருக்கு. அது போனாலும் பெருந்துறைக்கு 10 எண்ணமா எடுத்துட்டு வந்திருந்தீங்க.
ஆ ஆமாங்க,
இன்னைக்கு வந்து 7 தான் கொண்டாந்துருக்கீங்க ஷோக்கு.
7 கொண்டாந்துருக்குறோங்க. ம்.
சரி ஓகே, நான் அப்படியே பார்க்கலாங்களா ஒன்று டீட்டெயில் எப்படின்னு?
பார்க்கலாங்க.
இப்போ 7 உருப்படினா எப்படி ஒரே இடத்துல வச்சு வளர்த்துறீங்களா இல்லை வெவ்வேறு இடத்துலையா?
7 ஒரு இடத்துல தான் இருக்குங்க.
ஒரே இடத்துல தான்.
ம்.
இப்போ தீவன செலவே ஃபுல்லாக வரும்,
தீவன செலவெல்லாம் கணக்கு பார்க்கறது இல்லைங்க.
கணக்கு பார்க்கறதே இல்லை.
ம்.
சரி ஓகே, நான் அப்படியே டீட்டெயில் பார்த்துடலாம்.
பார்க்கலாங்க.
இவருக்கு வந்து பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இவர் பேர் வந்து சண்டியருங்க.
சண்டியர்.
ம்.
எத்தனை பல்லாம் போட்டிருக்காங்க?
பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு.
ம்.
எருதாடத்துக்கு இது போயிருக்காங்களா இல்லை?
இல்லை இல்லைங்க, இப்போ தான் நம்ம கூட வந்து ஒரு 2 மாதம் ஆகுதுங்க வந்து.
2 மாசம் தான் ஆகுது.
ஆமாம் ஆமாங்க,
செவலை நேரத்தில் சேருவாருங்களா? செவலையே சந்தன பிள்ளைங்களா?
ரெண்டும் மிக்சிங் மாதிரி.
மிக்சிங் மாதிரி.
ம்.
இது வந்து எப்படி எருதாட்டத்துக்கு யூஸ் பண்ற மாதிரிங்களா?
எருதாட்டம், கும்பாபிஷேகம், சோக்கு எல்லாம் அனைத்துக்கும் நம்மகிட்ட காளைக்கு எல்லாத்துக்குமே ஆகும்.
எல்லா பர்பஸுக்கும் இது பண்ணிக்கலாம்.
எல்லா பர்பஸுக்கும் ஆகுங்க. ம்.
சரி ஓகே. இதுக்கெல்லாம் ப்ரீடிங் பண்ற மாதிரி இருந்தால் என்ன ரேட் வாங்குவீங்க?
அதெல்லாம் மக்கள் விரும்பி கொடுக்குறது தான். நம்மளெல்லாம் ஃபிக்ஸட் ப்ரைஸில் எதுவுமே கிடையாது.
அவங்க ஃபிக்ஸடெல்லாம் எதுவும் இல்லை, கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி,
ம். வீட்டில் கொண்டு வந்து போட்டால் அவங்க பார்த்து கொண்டு வரவங்க பார்த்து கொடுக்குறது தான்.
அவங்க கொண்டாடுறத கொடுத்தா சரி.
ம். நாம் டோர் டெலிவரி பண்ணால் நம்ம பேசிக்கிட்டு தான் போவோம்.
சரி சரி
தூரத்துக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம பேசிட்டு தான் போகிறதுங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ம்.
இது வந்து அதே மாதிரி பிள்ளையில சரிங்களா?
இது வந்து செவலா பிள்ளைக்காலை தாங்க.
பிள்ளைக்காலை.
ம்.
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்குண்ணா?
இது கடை சேர்ந்துச்சிங்க.
கடமுளப்பு.
ம்.
இது வேறு ப்ரீடிங்க்கு மற்ற எல்லா யூஸுக்குமே தான்.
அதே பர்பஸ் தாங்க நம்மகிட்ட.
மஞ்சு விரட்டெல்லாம் இது எருதாட்டம், அந்த சைடு பூரா எருதாட்டம்.
மஞ்சு கட்டுக்கெல்லாம் போகிறது இல்லை, எருதாட்டத்துக்கு போவாங்க. எருதாட்டத்துக்கு போவாங்க.
எத்தனை எருதாட்டத்தில் இறங்கியிருப்பாரு?
எருதாட்டத்தெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷத்துல ஒரு 20 இடத்துக்கு போவாங்க.
20 இடத்துக்கு போயிருக்கோம்.
ம். ஜல்லிக்கட்டுக்கு போய் வெள்ளிக்காசு பிரைஸ் வாங்கிதுங்க.
வெள்ளிக்காசு அடிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு போர்ஸா இருப்பாருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆள் பாக்குறேன்.
பெருந்தர சோளம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸுங்க.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிருக்கீங்களா பெருந்துறையில?
ஆமாங்க ஆமாங்க. ம்.
சரி சரிங்க.
ம்.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்து
அடுத்து காராங்காலைங்களா?
காராங்கல்ல காரி தாங்க.
காரி எல்லாமே காரி தான்.
ம். அதுதான் காராங்கல். அது காராங்கல்ல, இது காரி தான்.
இது காரி தான். சரி இந்த காலை பார்ப்போங்க.
ம். ம்.
இவர் வந்து எத்தனை பல் போட்டிருக்காருங்க?
இதுவும் கடப்பல் தான், கடப்பல் தான்.
கடப்பல்லு தான்.
ம்.
இவர் எந்த எத்தனை ஆட்டம் ஆடி இருப்பாருண்ணா?
நம்மகிட்ட எல்லாம் ஒரு ஆவரேஜாக ஒரு 25-30 ஆட்டம் போவாங்க வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு எல்லாத்துலையும் நின்று விளையாட அப்படிங்களா?
ம்.
ரன்னிங் மாடா
ரன்னிங்காக வந்து நின்று விளையாடுங்க, இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஆள் பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி.
பிடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க.
சரி சரிங்க.
ம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இது இது வந்து எஸ்கே கருப்புங்க.
எஸ்கே கருப்பு.
ம்.
இவர் பேருங்க?
மாப்பிள்ள இது நம்ம மாப்பிள்ளை இதுங்க இது.
மாப்பிள்ளை இது.
ஆமாம், பெருந்தோர சோழ ரெண்டாவது பிரைஸுங்க.
செகண்ட் பிரைஸ் அடிச்சது.
ஆமாங்க.
இவருக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
கரிகாலன்.
கரிகாலன். ஆள் கலருக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க.
சரி சரி. இவர் எப்படி நல்லா நின்று விளையாடுவாரு இருந்த இடத்துல? இது வரைக்கும் எத்தனை ஆட்டம் ஜெயிச்சிருக்காரு?
உங்களுது ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க ஆட்டத்துக்கு.
ம்.
நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம ஆட்டிக்கிறோம்.
ம்.
சரிங்களா?
கோயிலுக்கோசரம் ஆடுறது.
கோயிலுக்கோசரம் ஆட்டுறோம். நண்பர்களாக கூப்பிட்டா போய் ஆட்டிட்டு வருவோம்.
சரி சரி சரி, ஓகேங்க.
ஓகே.
அப்படியே அங்க இருக்கிற அந்த மாடுங்க
அது நம்மளது இல்லைங்க.
நம்மளது இல்லை, வேற ஒருத்தர் தான்.
வேற வேற வேற. ம்.
சரி ஓகே. அப்புறம் இந்த மாதிரி எருதாட்டத்துக்கு இல்லை வேற ஏதாச்சும் பர்பஸ்க்கு வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணா கண்ணு மாடு பிடிக்கலாங்களா?
கண்டிப்பாக குடிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
90 25 27 28 69.
ம். 69.
ம்.
சரி ஓகே. நான் அப்படியே மீதி இருக்கிற மாடையும் பார்த்துடலாங்களா?
மீதி இருக்கிற மாதிரிலாம் அது.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.